ஓகே நண்பர்களே, கட் பண்றேன் கட் பண்றேன். காய்ஸ், அவன் சத்தம் கேக்குது. காய்ஸ், டேய் புடிச்சிடா. நீ எப்படிடா புடிச்ச? எங்க இருந்தா இந்த? காய்ஸ், நம்மள எப்படி புடிச்சான்னு தெரியல நண்பர்களே. நம்ம எங்கேயோ எடுத்துட்டு வந்து விட்டுருக்கான்னு நினைக்கிறேன். காய்ஸ், நான் எங்க இருக்கேன்? இங்க இருந்து எப்படி நான் தப்பிக்க போறேன்னு தெரியல. காய்ஸ், நான் டேய் ஏன்டா டேய் என்ன? ஹலோ காய்ஸ், நீங்க வந்திருக்குது Fun Zone Gaming Tamil. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து வயசான மொரட்டு அங்கிளை தான் பார்க்க போறோம். நான் ஏன் அவர் அப்படி சொல்றேன்னா பாத்துக்கங்களேன், அவரோட அவ்வளோ பெருசு எடுத்து ஒன்று ஏற்றி ஏற்றுவார் பாருங்க, அப்படியே படுத்துருவே நீங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
சாரி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் அவரோட குச்சியை தான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவரோட தடியை சொன்னேன் நண்பர்களே. ஓகே, நம்ம சில ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கோம் இந்த கேமில். வந்து நான் சில நாலஞ்சு தடவை விளையாடி இருக்கு, அதில் வந்து சில ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அது மூலிமா வந்து சில கேஜெட்ஸ் அப் சம்திங் வாங்கியிருக்கேன். ஓகே நண்பர்களே, நம்ம ஈஸி மோடில் இப்போ விளையாட போகிறோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த கேமோட பேர் வந்து ஸ்கேரி மேன்ஷன் நண்பர்களே. ஓகே, இந்த கேம் நீங்கள் விளையாடணும்னு நினச்சாங்களா விளையாடலாம். ஓகே, இந்த கேமில் வந்து நம்ம ஒரு போலீஸாக இருக்கோம் நண்பர்களே. நான் இன்ஸ்பெக்டர் சிங்கமாக உள்ள போகிறேன். அதாவது வந்து சிங்கமாக போல ஒரு போஸ்ட்மேனை. ஓகே, இந்த வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். சார், போஸ்ட் வந்துருக்கு சார். சார், காக்காலாம் பறக்குது சார். போஸ்ட் வந்துருக்கு சார். சார், யார் போஸ்ட்டுன்னு தெரியல நண்பர்களே, தூக்கிட்டு வந்துட்டேன். காக்கா கத்துது நண்பர்களே. டேய் டேய் டேய், எங்கடா துணி போட்டிருக்கீங்க என்ன நண்பர்களே? ஒரே இருட்டாக இருக்குது. ஓகே, லோட் ஆகுதா? ஓகே நண்பர்களே, நம்மளை எங்கேயோ ஒரு வீட்டில் பிடிச்சி வந்து போட்டிருக்காங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நமக்கு எப்படி ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கேமோட என்னோட கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். எனக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து போஸ்ட் ஆஃபீஸர்ஸ், அதாவது போஸ்ட்மேன்ஸ் வந்தாலே வந்து காணாமல் போயிடுறாங்களாம். அது வந்து ஏன் காணாமல் போகிறாங்க அப்படின்னு வந்து நம்ம ஒரு போஸ்ட்மேனாக வந்து பார்க்க வந்திருக்கோம். அப்படி பார்க்க சொல்லுறது நம்மளே பிடிச்சி போட்டாங்கன்னா பார்த்துக்குங்க, ஒரு சிங்கம் போலீஸ் ஆஃபீஸர் இப்படி பண்ணால் எப்படி? ம், இந்த டோர் ஓப்பன் ஆகுதா? ஓகே, ஓப்பன் ஆக மாட்டேங்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, யாரும் காது பக்கத்தில் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இங்கேருந்து தான் பேசுறீங்களா? ஏன் இங்கிருந்து சீக்கிரம் வெளில போ அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நீயும் இங்கே வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிருந்து நீ தப்பிக்கணும்னா இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா கீ ஒன்று இருக்கு, அதை வந்து நீ எடுத்து இங்கேருந்து தப்பிக்க ட்ரை பண்ணு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய, என்னால் முடிஞ்சால் நானும் உனக்கு ஒரு கை கொடுப்பேன் உனக்கு தப்பிக்கிறதுக்கு, ஆனால் என்னால் முடியாது, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் செய், ஆனால் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது நீ தப்பிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம ஸ்டார்டர்ஸ்னால வந்து ட்ராவில் வந்து கீ இருக்குமா, அது கண்டுபிடிக்கணுமா நண்பர்களே? ஓகே, நம்ம வந்து இங்கேருந்து தப்பிக்கணும்னா ஒவ்வொரு ட்ராவிலையும் ஒவ்வொரு கார்னரையும் வந்து நம்ம செக் பண்ணணுமா, அப்போ தான் வந்து நம்ம இந்த கேம் வந்து தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த ட்ரா ஓப்பன் பண்ணலாம், ஏதாவது இருக்கா? ஸோ இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து இவங்க கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை வச்சு எதனா வாங்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நண்பர்களே அவங்க இதுக்குள்ளே இருந்து தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சத்தம் கேட்டுச்சுல. ஓகே, அவங்க வந்து சீக்கிரம் வந்துட்டு இருக்காங்க. ஓகே, அதனால வந்து இந்த கேபினெட்டில் போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நான் பக்கத்தில் வரா மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஓகே, ஒளிஞ்சுக்கிட்டேன். ஓகே நண்பர்களே, அவன் வரானா பார்ப்போம். அவன் ஃபேஸ் எப்படி இருக்கு நான் பார்க்கணும். ஏய், இங்கே பாருங்க நண்பர்களே, பாருங்க, சின்ன சத்தத்துக்கே ஓடி வந்துட்டான். என்னடா கீழெல்லாம் பார்க்குறேன், நான் அங்கே ஒளிஞ்சிருந்தா என்னடா பண்ணுறது? நண்பர்களே இங்கே தான். டேய் என்னடா இங்கே வந்து பார்க்குறான்? Just miss. ம் கொஞ்ச நேரத்தில் பயத்தை காட்டிட்டான் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம வெளில வரலாமா வேண்டாவா? ஓகே வந்துட்டேன் நான் இதுக்கும். ஓகே நண்பர்களே, ஓகே நீ மாட்டிப்பேன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ஸ்டேஞ்சராக இருக்காங்க. இவங்க பேர் கூட நம்மளுக்கு போல ஸ்டேஞ்சர் தான் இருக்குது பேர். ஓகே நண்பர்களே, இந்த கேபினெட்ல இருந்தால் பே அதில் இருந்தால் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இங்கேருந்து தப்பிக்கணும். நண்பர்களே, நம்மளுக்கு ஒரு கீ தராங்களா நண்பர்களே? ஓகே ஓகே இந்த புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே கிளிக் பண்ணுவோம். ஓகே இந்த கீ தான். ஓகே நண்பர்களே, அதை எடுத்துப்போம். ஓகே நான் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். மேடம் நீங்கள் யாருன்னே தெரியல, இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க, ஏதாவது சிக்கலில் மாட்டிக்க போகிறேன். ஓகே இந்த கீ எடுத்துப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து இவங்களே வந்து நம்ம காப்பாற்றி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ம் ஓகே அந்த டோர் ஓப்பன் பண்ண சொல்லி இங்கேருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓப்பன் பண்ணுறா, கமாண்ட்ரா தப்பிக்கப்பா. டேய் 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 நீ ஏங்கடா இங்கே இங்கே நம்மளை மாட்டி விட்டு வச்சிருக்காது. நண்பர்களே நண்பர்களே அது கூட்டுக்களவாணி நினைக்கிறேன் நண்பர்களே. நம்மளை அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்து இப்படி அவங்ககிட்டயே மாட்ட வச்சுச்சு நண்பர்களே. ஓகே காயின்ஸ் எடுத்துப்போம். ஓகே ஏ இப்போ அந்த சத்தத்தை காணும். ஓகே
பேசியா பேசுடா பேசி பேசி கவுத்த.
Bombardiro crocodilo.
நான் சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன் காயின்ஸ் வச்சு. ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வாட்டி விளையாடினேன் இந்த கேமு. ஓகே அதனால வந்து சில பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அந்த ரிங் மாரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா சைடில், அது வந்து லாஸ்ட்டில் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே நண்பர்களே, பாத்ரூம் வந்திருக்கேன். ஓகே இங்கே ட்ரால எதுவும் இல்லை நண்பர்களே. ஓகே இதெல்லாம் வேண்டாம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் ஜன்னலில். ஓ அங்கே இருந்தாலும் நம்மளை பிடிச்சி வந்து இங்கே போட்டான். நானே வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன் நண்பர்களே. ஓகே இந்த வீட்டிலேருந்து இவனை எப்படியாவது கைது பண்ணி இங்கே கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே எல்லாம் ட்ராஸ் இருக்குது நண்பர்களே. இந்த ட்ராவில் ஏதாவது இருக்கா நண்பர்களே? இந்த ட்ராவில் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. எதுக்குடா இந்த ட்ராவில் வச்சுருக்கீங்க? எதுக்கு எனக்கு புரியல. இந்த டிவியாவது வேலை செய்யுமா? டிவி ஆ டிவியும் வேலை செய்யாது, எதுக்கு? ஓகே எல்லா ட்ராவும் ஓப்பன். ஓகே காயின்ஸ் இருக்குது. காயின்ஸ் வச்சு சில பொருட்களால் நல்ல பொருள் வாங்க முடியும் நண்பர்களே. மேலே வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் விற்க முடியும். நீங்கள் காயின்ஸ் வச்சு நீங்கள் மூணு வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஓகே ஒவ்வொன்று ஒவ்வொரு ரேட் வருது. ஓகே இந்த கீ தேவைப்படுதா நண்பர்களே? டே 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 கிளவா, இங்கே என்னடா பண்ணுற நண்பர்களே? நம்மளை துரத்துறான் நண்பர்களே. நண்பர்களே இங்கேருந்து நம்ம மேலே போயிடலாமா? இல்லை நண்பர்களே, ஓ பின்னாடி துரத்துட்டு இருக்கா, நான் மேலே வந்துட்டு இருக்கேன். ஓகே நான் கீழே தேடிட்டு இருக்கேன். நான் மேலே போயிட்டு எனக்கு ஏதாவது கிடைக்குதா நான் தேடி பார்க்க போகிறேன். ம் நண்பர்களே ஓகே இந்த ட்ரா ஓப்பன் பண்ணிவிட்டு ம் நான் வரேன்னா அடிக்கடி பார்க்கணும். ஓகே எதுவும் இல்லை இதில். ஓகே இந்த டோர் ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் இப்போ ஓப்பன் ஆகுதா? ஓகே நார்மல் மோடில் தான் ஓப்பன் ஆகுமா? ஓகே நண்பர்களே, அவன் அந்த சொட்டைக்கிழவை வரானான்னு பாருங்க நண்பர்களே. ம் எங்கேருந்து வருவானே தெரிய மாட்டேங்குதே. ஓகே நண்பர்களே, இது ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆகிடுச்சு.
க்ளோஸ் பண்ணுறான் க்ளோஸ் பண்ணுறான் வந்துட போகிறான். ஓகே நண்பர்களே, இங்கே எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்கான். என்னடா கிராணியில் ஒரு இடத்த உடச்சி வைக்கிற மாதிரி உடச்சி வைக்கிறீங்க இதுலேயோ? ஏ என்னடா சும்மா தொட்டோன்னு கீழே விழுந்துச்சு. ஓகே நண்பர்களே, இது மேலே ஏறி போக முடியுதான்னு பார்க்குறேன், முடியல. Okay nice. Okay நண்பர்களே, இங்கே எதுவும் இல்லை நண்பர்களே. அதனால் வந்து ஏதாவது இருக்கான்னு அப்படியே செக் பண்ணிவிட்டு அப்படிங்கிறது கிளம்புவோம். ஓகே, இது என்னடா கார் மாரி இருக்குது. கார் எஸ்கேப் இருக்கா என்ன? இதில் கார் எஸ்கேப் இருக்கா தெரியலையே. ஓகே, நம்ம வந்து இது நார்மல் மோடில் தான் ஓப்பன் ஆகுமா? என்னங்க பண்ணுறது? ஓகே, நார்மல் மோடில் தான் ஓப்பன் ஆவியா? என்னடா நீ என்ன? ஓகே, நம்ம அப்படிங்கிறது கிளம்பி போயிடுவோம். ஓகே, அவன் இந்த டோர் கீழே வந்திருக்கோம் நண்பர்களே. முன்னாடி வணக்கம் நான் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நிற்க போகிறான் அந்த சொட்டை கிழவன். ஓகே, மொரட்டு கிழவனா இருக்கான் நண்பர்களே. அது குச்சி வச்சு அடிக்கிறான் நண்பர்களே. ம், அதுவும் குச்சி போட்டு வெளிச்சு அப்படியே வந்து தலையில் டொங்குன்னு அடிக்கிறான் நண்பர்களே. ஓகே ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணுவோம். குறுக்க மட்டும் அந்த கௌஷிக் இருக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, ஓகே இதுதான் நம்ம மெயின் டோரு. இது மூலியமாக தான் நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம் நண்பர்களே. ஓகே, இங்கேயும் ட்ராஸ் இருக்கா? காயின்ஸ் இருக்குது, சூப்பர். ஆ, கீ கிடச்சிருச்சு. ஓகே, நம்ம வந்து ஒரு ரூமில் வந்து கீ கேட்டுச்சு பார்த்தீங்களா? அதுக்கான கீ தான் இது. ஓகே, மேலே ஒரு லாக் போட்டிருக்கான், இதில் ஒரு லாக் போட்டு வச்சிருக்கான். ம், என்ன ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணி வச்சிருக்கான்
செத்த பயல என்னையும் எடுத்து ஆய்வுக்கு வந்து அனுப்பி விட்டுருக்கான்.
நண்பர்களே. லெட்ரு மாறி போச்சு நண்பர்களே. ஓகே, இந்த ரூமோட கீ தான் இது. ஓகே, இது வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்னா, ஓ இது கிச்சனா? ஓகே நண்பர்களே, இந்த டோர் ஓப்பன் பண்ணுவோம். ஆ, இங்கே தான் வந்து அந்த சத்தம் கேட்டுச்சு எனக்கு. அவங்க இருக்காங்களா ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும். ம்,
யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா என்னடா பக்கத்தில் வரா மாதிரி சத்தம் கேட்குது. அவன் என்னடா நடக்குதுங்க? ஆ, இங்கே பாருங்க காய்ஸ், காய்ஸ் நம்ம எங்கே போனாலும் வரான் நண்பர்களே. என்னடா காய்ஸ், நம்ம அப்படியே அவன் என்ன பண்ணான் பார்ப்போமா? எங்கடா போகிற? கதவு சாத்திட்டு போயிட்டான் நண்பர்களே. ஓகே இருங்க, கதவு திறந்து விட்டு அவன் என்ன என்ன பண்ணுறான்னு பார்ப்போமா? இருங்க பார்ப்போம். அவன் போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம் காய்ஸ், போயிட்டான். ஓகே, நம்ம அப்படியே வந்து அவன் போயிட்டு போகிறான். இல்லை இல்லை, அதுக்கும் செக் பண்ணிக்கிட்டேன். ஓகே நண்பர்களே, இங்கே இல்லை. ஓகே, வந்துட போகிறான் மறுபடியும். ஓகே, நம்ம ஓகே நம்ம ஃபஸ்ட்டில் வந்து நம்ம மாட்டி விட்டாங்க பார்த்தியா? மாட்டி விட்டாங்களா என்னன்னு தெரில, அவங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ட்ராஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஓகே, ஏதாவது இருக்கா கொடுங்க ப்ளீஸ், ப்ளீஸ் ஏதாவது கொடுங்க. ஆ, கீ கிடைச்சிச்சு, சூப்பர் காய்ஸ். ஓகே, இந்த கீ தான் நம்மளுக்கு வேணும். இந்த கீ கிடைச்சா இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம். ஓகே நண்பர்களே, ஓகே இந்த கீ வச்சு இந்த கீ மட்டும் தான் தேவைப்படுமா? இங்கே பாருங்கள், சுட சுட யாருக்கும் சமையல் பண்ணி வச்சுருக்கான். ம், யாருக்கும் தெரில, நம்மளுக்கா இருக்குமோ? இவன் என்ன பண்ணுவானே தெரியல நம்மளை பிடிச்சி. ஓகே காய்ஸ், இவன் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியல, அதை கண்டுபிடிக்கணும். ஓகே, கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வீட்டில் இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்தோம் பார்த்தீங்களா? நம்ம நம்மளுக்கு வந்து இங்கே தான் போட்டு வச்சோம்னா இது ஓப்பன் ஆகாதான். ஓகே நண்பர்களே, ஓகே இங்கே ஒரு ஸ்டேர்வே போகுது பார்த்தீங்களா? ஓகே, ஏணி படிக்கட்டு போகுது. ஓகே நண்பர்களே, இது ஓப்பன் ஆகாதான் பார்ப்போம். காய்ஸ் ஓப்பன் ஆகுது, சூப்பரு. ஓகே, இங்கே ஏதாவது இருக்கா? நம்மளே ஓப்பன் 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 பண்ணுறான். ஓகே, இதில் எதுவும் இல்லை.
என்னங்கடா நீங்கள் பாத்ரூமில் எதுவுமே வைக்க மாட்டேங்கிறீங்க. ஓகே நண்பர்களே, ஆ இங்கே நிறைய ட்ராஸ் எல்லாம் இருக்குது. ம் சூப்பர். ஓகே இது ஓப்பன் பண்ணுவோம். Come on come on come on. Okay coins இருக்குது. ம் காயின்ஸ் இருக்குது. ஓகே காயின்ஸ் யூஸ் ஆகும் தான், ஆனால் எதுக்கு யூஸ் ஆகும் தான் தெரியல. சும்மா சொன்னேன். நான் ஒரு ரிங் மாரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாரி பவர்ஸ் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது நண்பர்களே. இந்த காயின்ஸ் வச்சு நான் ஒரு எஸ்கேப் பண்ண வேண்டியது இருக்குது. ம் ஒரு லைட்டர் தேவைப்படுது நண்பர்களே. அந்த லைட்டர் வந்து நிறைய காசு தேவைப்படுது அந்த லைட்டர் வாங்குறதுக்கு. அப்போது அது ஒரு தனி எஸ்கேப் இருக்குது லைட்டர் வச்சு. ஓகே நண்பர்களே, அது வந்து நான் இங்கேருந்து போக சொல்ல அந்த எங்கே லைட்டர் வச்சு எஸ்கேப் பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, ஓகே இந்த ட்ராலாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கேன். அங்கே ஏதோ இருக்கே, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ட்ரா வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி தான் இங்கே வைக்கிறானுன்னு தெரில. ம் ஓகே நண்பர்களே, நிறைய காயின் கிடைக்குது. ஆனால் இங்கே ஓகே அது மெயின் இந்த டோர் ஓப்பன் பண்ணுமா, அடிச்சு வச்சுருவாங்க. ஏ ஓப்பன் பண்ணுறா, ஓப்பன் ஓப்பன் கரோ. ஆ இது இந்த இடமா லாக்கில் இருந்தது. ஓகே டே டே அந்த ரூமில் என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? அது உடஞ்சிருக்கு அந்த ரூமை.
டேய், உன் லெட்டரை நான் படிச்சு பார்த்தேன்டா. அது எனக்கு வந்த லெட்டர் இல்ல, அது ஜிபி முத்துக்கு வந்த லெட்டருடா. டேய், உன்னை விட மாட்டேன்.
அவன் அதை புடிச்சு மடக்குன்னு உடைக்கணும்.
மனம் திரும்பு.
இதுக்காக உன்னை பழி வாங்குவேடா.
நண்பர்களே லெட்ரு மாறி போச்சு நண்பர்களே. ஓகே ஜிபி முத்தாட்ட லெட்டர் தூக்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே வெறி கொண்டு துரத்திட்டு இருக்கான். ஓகே டேய் கூலராடா, மியூசிக் வாச்சு ஒன்று கூல் பண்ணுடா. ஓகே விட்டுறா என்ன நண்பர்களே. டேய் எங்கடா காணோம்? ஓகே கூல் டவுன் ஆயிட்டானா? மியூசிக் வாட்ச் சொன்னியோ? இல்லை இல்லை இருங்க வரானா பார்த்துட்டு இருக்கேன் நானும். ஓகே நண்பர்களே அவன் வரல. ஓகே மேலேயும் இல்லையே. ம் மேலே இருக்கானா என்ன நண்பர்களே? என்ன எங்கே போனானே தெரியல இவன். ஓகே இது ஓப்பன் ஆகுதா? ஓகே இது வந்து நார்மல் மோடில் தான் ஓப்பன் ஆகும். ஓகே இதுக்கு மேலே வந்து நம்ம கீழே கரெக்டாக ஈகர் குடிச்சு இந்த லாக் ஓப்பன் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிடும். ஓகே நண்பர்களே, அந்த லாக் எடுத்து விட்டுடலாம். ஓகே அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே அவனை இப்போ பக்கத்தில் வர வச்சுட்டு இந்த டோர் ஓப்பன் பண்ணி வெளில எஸ்கேப் பண்ணிட்டுருவோம். ஓகே நண்பர்களே, அவ்வளோதான் இந்த ஈஸி மோடோட இந்த ஈஸி மோடோட எஸ்கேப் அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே அவன் எங்கே இருக்கான்னு பார்க்க போகிறேன். டேய் கிளவா, டேய் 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 என்னடா வா. ஓகே கிச்சனுக்கு போயிட்டு சாப்பிட்டு இருக்கேன் நான். டே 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 ஜஸ்ட் மிஸ், அவன் திறந்துட்டு இருக்கான். ஓகே அப்பயும் போய் நானும் திறக்க போயிட்டேன். இல்லை நான் ஒரு பவர் வாங்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பவர் இப்போ யூஸ் பண்ணுற பாருங்க. டேய் இங்கே பார்த்தியா காணாம போயிட்டேன். இதனால தான் இந்த பவர் யூஸ் ஆகும். ஆனால் இது வெறும் பத்து செகண்ட் மட்டும் தான் யூஸ் ஆகும், அதுக்குள்ளே எஸ்கேப் பண்ணிடலாம். நண்பர்களே open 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 guys, letter box வச்சு தடுத்து வச்சிருக்காங்க நண்பர்களே. டேய் விட்டுறா காய்ஸ், எட்டி ஓதிரா. ஓகே எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டான், அவங்ககிட்ட தப்பிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். டேய் என்னை விட்டுறா, டேய் டேய் விட்டுறா ப்ளீஸ் டேய் டேய். ஓகே என்னடா ஆகுது அவனுக்கு? காய்ஸ் நண்பர்களே அந்த வீட்டில் இருந்து எவனாலும் வர முடியல. சூப்பர். ஓகே அப்படியே உள்ள போயிட்டான். ஓகே ஜாலியாக இங்கேருந்து எஸ்கேப் பண்ணுறா டே. ஓகே நண்பர்களே, ஓகே இந்த கேமோட ஈஸி மோட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது நார்மல் மோட், ஹார்ட் மோட் இருக்குது. ஓகே நார்மல் மோடு வந்து இப்போயே முடிக்க முடியுதான்னு ட்ரை பண்ண போகிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம ட்ரை பண்ணி ஜெயிக்க முடியுதான்னு பார்ப்போம். ஓகே சில டோர்ஸ் எல்லாம் வந்து நார்மல் மோடில் தான் திறக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே இந்த கட்சின் வந்து நம்ம ஏற்கனவே இந்த கட்சின் பற்றி தெரியும்ல, அப்போ இதுக்கு பார்த்துக்கிட்டு அதனால ஸ்கிப் பண்ணிட்டேன்.
ஓகே நண்பர்களே, இந்த கேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் வந்து நார்மலோட ஒரே தடவை போட்டுருவோம் அப்படின்னு வந்திருக்கேன். ஓகே, நார்மலோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எஸ்கேப் பண்ணால் பண்ணுமே நண்பர்களே. எனக்கு எதாவது பண்ணுவேனா இல்லையான்னு. நான் வேறு ஜிபி முத்து லெட்டர் வேறு கொடுத்து வச்சிருக்கேன் அவன்கிட்ட, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே நண்பர்களே, மறுபடியும் வந்திருக்கேன். ஓகே நண்பர்களே, அவன் எங்கேருந்து வருவான்னு தெரியாது. ஓகே, அந்த மொட்டை தலையன். ஓகே, அவன் எந்த சைட்லேருந்து வந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களே. ஓகே, இங்கே பாருங்க, எக்ஸ்ட்ரா லாக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஓகே, இது லாக்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம மேலே போவோம். ஓகே, மேலே வந்து ஓகே அந்த மொட்டைக்கிழமை பார்த்தீங்களா, அந்த டோர் ரூம்குள்ளே போயிட்டு இருக்கான். ஏய் மொட்டைக்கிழவா. ஓகே நண்பர்களே, இந்த தடவையாவது இவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகும்போது தான் பார்க்குறேன். ஓகே, இந்த டோர் ஓப்பன். ஓகே, இந்த டோர் லாக்கில் இருந்துச்சுங்களா போன தடவை? ஓகே, ஈஸி மோடில் லாக்கில் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தான் எடுத்து விட்டோம்ல. ஓகே நண்பர்களே, இந்த டோர் ஓகே மறுபடியும் ஓப்பன் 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 பண்ணுறா, கமான்ட்ரா. ஓகே, நிறைய ஓகே, இங்கே ஒரு கீ கிடச்சிருக்கு. என்ன கீ அது? என்ன கீன்னு தெரியல, எடுத்து வச்சுட்டேன். ஓகே, எது கேட்குறாங்களோ கொடுத்துருவோம். நிறைய காயின்ஸ் எல்லாம் கிடைச்சது எனக்கு. ஓகே நண்பர்களே, ஓகே காயின்ஸ் ஓகே கிடச்சிருக்கு. ஓகே, இது ஓப்பன் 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 பண்ணுறா. ஓகே, போதும் காயின்ஸ் நம்மளுக்கு. ஓகே, இது இங்கே இருக்கானா? அங்கே தான் போனான் அவன். ஓகே நண்பர்களே, நான் அதுக்கும் செக் பண்ணிக்கிறேன், வந்துட போகிறான். இது டோர் ஓப்பன். ஓகே, இதுக்கு தான் யூஸ் பண்ணுமா? Super guys. ஏ, இது ஓப்பனாக தானே இருந்தது போன தடவை ஈஸி மோடில். நண்பர்களே, இந்த நார்மல் மோடில் நிறைய விஷயம் ஆட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, எஸ்கேப்பு பெருசாக இருக்குமோ தெரியலையே. ஓகே, கீழே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், பனி தலை இருக்குது. ஓகே, பிக்கோட தலை இருக்குது. சூப்பர். இந்த காயின்ஸ் எல்லாம் எடுத்துப்போம். இது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. ஓகே, எங்கே பாருங்கள், இங்கே ஏதோ சுவிட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை வச்சு தான் இதை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ம் டே பனித்தலையா. ஓகே
தலைவரே, உங்க உள்ளாரின் நிறம் என்ன?
நண்பர்களே, அவன் ஜிபி முத்து லெட்டர் படிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியல. ஓகே, எந்த ரூம்ல இருந்து படிச்சிருக்கான்னு தெரியல. ஏய், அங்க இருக்கான் பாருங்க, அந்த ரூம்ல இருந்தா படிச்சிருந்தானா? ஓகே நண்பர்களே, ஓகே லெட்ரு பா அதை பார்த்து டென்ஷன் ஆகிட்டு மறுபடியும் அந்த லெட்டரை படிச்சுட்டு இருக்கா பாருங்க. இவனை வச்சுட்டு என்ன பண்றது பாருங்க. ஓகே நண்பர்களே, எந்த சைடு இது இங்கே வரான் பாருங்க. இந்த சைடு போயிடுவோம், இந்த சைடு போயிடுவோம். அவன் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். பார்த்தானா இல்லையா என்னன்னு தெரியல நண்பர்களே. ஓகே, இந்த வழியாக நம்ம போயிடுவோம். நம்ம பின்னாடி தான் துரத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, வ வர வர ஸ்டெப்ல இருந்து இறங்குறானா நான் தெரியல நண்பர்களே. ஆனால் வந்துட்டு இருக்கான், நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். டேய் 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 டேய், என்ன இவ்வளோ பொறுமையாக வந்துட்டு இருக்க நீ? நண்பர்களே, நம்ம இந்த சைடு தான் வருவோம் தெரிஞ்சுட்டே வந்திருக்கான். டேய், இங்கே பாருங்க, நம்ம முன்னாடியே வரோம். டேய், இவன் ரொம்ப டேஞ்சரஸ் ஃபுல்லாக இருக்கான் நண்பர்களே. ஓகே, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். ஓகே நண்பர்களே, நம்ம மேலே தான் இந்த யூஸ் பண்ணணும். ஓகே, மேலே வந்து ஒரு ரூம் இருக்கு பார்த்தீங்களா?
இந்த ரூமில் தான், இந்த ரூமில் தான். Open open open. இங்கே வந்துட்டிங்கன்னா வந்து இந்த ஃபோட்டோக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே வைக்கிற மாதிரி ஆப்ஷன் காட்டும். இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கீ இருக்கும். ஓகே, இந்த கீ வந்து கிச்சன் கீ, அங்கே யூஸ் பண்ணிடலாம். ஓகே, கிச்சனுக்கு வந்துட்டேன்னா இது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கீழே இருக்க அந்த இந்த வெண்ட்டு மூலிமா அந்த சைடு போயிடலாம். ஓகே, ஈஸியான ரூட்டாக இருக்கும், ஷார்ட்கட்டாகவும் இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கள், அயன் கட்டுன்னு நினைக்கிறாரு. அது எடுத்து போமா காய்ஸ், பார்த்துட்டான் காய்ஸ். டேய் மொத்தலையா, நீ போய் ஜிபி மொத்தம் லெட்டர் பண்ணுறா போடா தற்குறி. ஓகே நண்பர்களே, ஓகே இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறோம். இங்கே வந்து ஏதாவது இருக்கா? இங்கே பாருங்கள், கீ இருக்குது. சூப்பர். கீயா? இல்லை, ஏதோ மேப் மாரி இருக்குது. ஓகே, அந்த மேப் வந்து டிவி அந்த தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, டிவியில் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஓகே, சிஎல் சிஎல்யூ சிஎல்யூடின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அந்த சிஎல்யூடி. ஓகே நண்பர்களே, அதோட கோடு வந்து என்னென்னா வந்து சிக்ஸ் த்ரீ டூ செவன் நினைக்கிறேன். ஆமாம், இதுதான் கோடுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த யூக்கு வந்து டூவு. ஓகே, அதுமாரி வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, சிக்ஸ் த்ரீன்னு நினைக்கிறேன். Okay, two seven. Okay, கரெக்டாக இருந்தால் வரட்டா வரட்டா? ஓகே, கரெக்டாக போட்டா பார்த்தீங்களா? ஓகே நண்பர்களே, ஓகே இங்கே பால் இருக்குது. இந்த பால் வச்சு எனக்கு ஒரு ஐடியா தோணுது. ஓகே, இந்த பாலை வச்சு அந்த மொட்டை தலையை அடித்தா மயக்கம் போட்டுருவானா? ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து இதை ஒரு டோர் ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓகே நண்பர்களே, ஓகே இது கரெக்டாக ஏம் பண்ணி அந்த ஓகே அடிச்சாச்சு. சூப்பர். ஓகே நண்பர்களே, எங்கே இருக்கான்னு தெரியல, அதனால தான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். ஓகே, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, மேலே போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, கரெக்டாக பால் என் கையில் இருக்குது. டேய், சத்தத்துக்கு ரியாக்ட் பண்ண மாட்டான். ஓகே, டேய் எங்கடா இருக்க? இங்கே பாரு, அங்கே வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். கமான் கமான், மூஞ்சி மலை போடு, வயிற்று மலை. ஓகே, மூஞ்சி மலை பிடிச்சி. டேய், அவனுக்கு எதுவாகாதா? காய்ஸ் போட்டு மண்டியில் நொக்குட்டு கொட்டிட்டா காய்ஸ். ஓகே காய்ஸ், ஓகே இங்கே வேற எந்த பொருளும் இல்லை. நம்ம எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இந்த கட்ரு மட்டும் எடுத்துகிட்டு போய் கட் பண்ணிட்டு இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அவன் பின்னாடி வரா மாதிரி தெரியல. ஓகே நண்பர்களே, கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன். காய்ஸ், அவன் சத்தம் கேட்குது. காய்ஸ், டேய் பிடிச்சிட்டான். நீ எப்படா பிடிச்ச? எங்க இருந்தா இந்த காய்ஸ் நம்மள எப்படி பிடிச்சான்னு தெரியல. நண்பர்களே, நம்ம எங்கேயோ ஒருத்தர் வந்து விட்டுருக்கான்னு நினைக்கிறேன். காய்ஸ், நான் எங்க இருக்கேன்? இங்க இருந்து எப்படி நான் தப்பிக்க போறேன்னு தெரியல. காய்ஸ், நான் டேய் ஏன்டா டேய் என்ன என்ன விட்டுடா காய்ஸ், காப்பாத்து. ஓகே நண்பர்களே, அவ்வளோதான் இந்த கேம் பிளே வீடியோ. இந்த கேம் பிளே வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தப்பு இல்லை. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நான் நம்புறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம ஈஸி மோட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நார்மல் மோடு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேண்டியது. ஓகே, நார்மல் மோட் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஹார்ட் மோட் ட்ரை பண்ணலாம். ஓகே காய்ஸ், வீடியோ முடிச்சுன்னு பறந்து போயிடாதீங்க. இப்போ லாஸ்ட் ரெண்டு ஸ்க்ரீனில் ரெண்டு வீடியோ வரும். அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் this உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஃபன்சோன். Bye guys.
Sorry, Leo. Hey!
அடங்கொம்மால.